வெற்றிவேல் முருகனுக்கு ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வடிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பு ஊடுருவ பொறுவடி வேலும் கடம்பும் தடம் புயமாறிரண்டும் மறுவடிவான வதனங்களாறும் மலர்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதி கொண்டவே. வேலா வேலா வேலையா, வேலா வேலா வேலையா, ஹே வேலா வேலா வேலையா, வேலா வேலா வே. ஆதாளிகள் புரி கோலாகல விழியாலே அமுதெனும் மொழியாலே ஆழ்சீர் இளநகையாலே துடியிடையாலே மனமலி குழலாலே துடியிடையாலே மனமலி குழலாலே சூதார் இளமுலையாலே அழகிய தோடார் இரு குழை அதனாலே சோரா மயல் தருமானார் உறவிடர் சூழா வகையருள் புரிவாயே இடர் சூழா வகையருள் புரிவாயே. போதார் இரு கழல் சூழாதது தொழில் பூணாதே இருரமதியாதே போராடிய அதிசூரா பொறு பொறு போகா வென அடுத்திரலோனே பொறு பொறு போகா வென அடுத்திரலோனே. வேதா உடன் நெடு மாலானவன் அறியாடார் அருளிய குமரேசா வீராபுரிவரு கோவே பழனியுள் வேலா இமையவர் பெருமாளே பழனியுள் வேலா இமையவர் பெருமாளே. வேலா வேலா வேலையா ஹே வேலா வேலா வேலையா வேலா வேலா வேலையா ஹே வேலா. சூதார் இளமுலையாலே அழகிய தோடார் இரு குழை அதனாலே போராமயல் தருமானார் உறவுகள் சூழா வகையருள் புரிவாயே, இடர் சூழா வகையருள் புரிவாயே. வேலா வேலா வேலையா, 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 வேலா வேலா வேலையா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா, திருப்பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.